நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ஆஸ்ட்ரோ வாஸ்து டிவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினம் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். ரிஷப ராசிக்கு குரு அதிச்சார பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்கப் போகிறது? இதுவரைக்கும் ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிச்சாரமாக மூன்றாவது இடமாகிய கடக ராசிக்கு உச்ச வீட்டிற்கு செல்கிறார். என்ன சார், ரிஷப லக்னத்துக்கு பகை கிரகமாச்சே, அவர் உச்ச நிலை போனால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பயப்பட பயப்பட பயப்படுறது நியாயம்தான். ஆனால் நீங்கள் இப்போ கவலைப்பட தேவை கிடையாது. எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதினா dhanusu ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி எட்டுக்கு எட்டாம் இடமாகிய கடகத்தில் வர வர கடகத்திற்கு வரப்போகிறார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இது வந்து விபரீத ராஜயோக அமைப்புல காணப்படுகிறது. பதினோராம் பாவாதிபதி உங்கள் ராசிக்கு வந்து ஒன் எட்டு மற்றும் பதினொன்று அதிபதி, எட்டாம் அதிபதி எட்டுக்கு எட்டாம் இடத்திலும் பதினோராம் அதிபதி பதினொன்னுக்கு ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ இது வந்து ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னே சொல்லலாம். மிக அற்புதமான பலன்கள். ஆனால் கிடைக்கத்தில் சற்று தாமதம் உண்டாகுமே தவிர கிடைக்காமல் போகாது அப்படின்னு சொல்ல முடியாது. மூன்றாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம், வீர வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுக்கும் முயற்சியில வந்து வெற்றி. முதல்ல வந்து அவர் இருக்கும் இடத்துக்குண்டான பலன்கள் சொல்லலாம். அவர் எந்த வீட்டில் இருக்கார், எந்த வீட்டுக்குண்டான ஆதிபத்தியம் பெறாரோ அந்த வீட்டுக்குண்டான பலன்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் அவர் பார்க்கும் பார்வை பதியும் இடங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லலாம். மன வலிமை அதிகரிக்கும் நாள். எதா இருந்தாலும் நம்ம தைரியமா ஃபேஸ் பண்ணிடலாம். என்ன மிஞ்சி போனா என்ன நடக்குது, வானமா இடிஞ்சு தலை விழ போறது, எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு அடிப்படையில நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட தனித்துவமான செயல்கள். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து ரெண்டாம் வாக்குஸ்தானத்துக்கு புதன்றதால எப்படி பேசணுன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த பேச்சு திறமை வந்து இந்த இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மிக அருமையாக இருக்கும். உங்கள் பேச்சில் தெளிவு, தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். அதனால் நீங்க வெற்றியும் பெறக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அபரிமிதமான வளர்ச்சி உண்டு.
உங்களுடைய விவாதிக்கும் திறன், எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் உங்களுக்கு தெரிந்த விஷயத்தினால அதை ஆழமா போய் அதுக்குண்டான நன்மை குறைகள், நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து எது பண்ணா நல்லது அப்படின்னு உங்களோட பேச்சு, அதற்குண்டான விவாதம் எல்லாமே உங்களுடைய திறமை வந்து வெளிப்படும். குறிப்பா பார்த்தீங்கன்னா பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எழுத்துத்துறை அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உண்டு. அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அவர் மிதுனத்திலிருந்து அதிசாரமாக கடகத்திற்கு செல்கிறார். ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அவர் அதிசாரமான நிலையில் இருக்கிறார். அதில் எந்த ஒரு சவாலையும் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய நாள் அந்த காலம் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் பேச்சில் தெளிவு தெளிவு, தீர்க்கம், தத்துவமா தத்துவார்ந்த பேச்சுக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து மேலோங்கும் நாளா காலமாக இந்த காலம் காணப்படுகின்றது. இளைய சகோதரர்கள், மூன்றாம் இடம் அப்படின்றது சகோதரஸ்தானமாக இருந்தாலும் அது இளைய சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிட்டும். அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட நீங்களும் பெரிதும் உபயோகப்படுவீர்கள். ஸோ இந்த மூன்றாம் இடத்தில் அமையக்கூடிய குருவால் இந்த நன்மை ஏற்படும். எப்படி சார் பகை கிரகம் சொன்னீங்களே அப்படின்னாலும் குரு பகவான் வந்து முழு சுப கிரகம், நூறு பர்சன்ட் சுப கிரகம் மட்டுமே சொல்லலாம். கெடுதல் பண்ண மாட்டாரு. நல்லதை சற்று தாமதம் செய்வாரே தவிர அவர் கெடுதல் பண்ணவே மாட்டார். அந்த வகையில உங்களுக்கு மூன்றாம் இடம்ன்றது நாம நல்ல அமைப்பாக தான் காணப்படுகின்றது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய அஞ்சாம் பார்வையா விருச்சிகத்தை பார்க்கிறார். அது உங்களுக்கு ஏழாம் வீடு. ஏழாவது பார்வையா மகரத்தை பார்க்கிறார், அது உங்களுக்கு ஒன்பதாம் வீடு. ஒன்பதாவது பார்வையா மீனத்தை பார்க்கிறார், அது உங்களுக்கு பன்னெண்டாம் வீடு. ஸோ உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்னு பார்க்கிறார். இது மூணுமே வந்து சுபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று அசுபஸ்தானமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லாங்க, மூணுமே சுபஸ்தானமா இருக்கு. ஏழு அப்படின்றது நட்பு ஸ்தானம், கலத்திரஸ்தானம், பார்ட்னர்ஸ், சிறுதூர பிரயாணம், இதெல்லாமே வந்து அந்த ஏழாம் வீட்டை குறிக்கக்கூடியது. ஸோ கணவன் மனைவி இருந்து இருந்து வந்த இந்த க மனக்கருத்து வேறுபாடுகள், கசப்புக்கள் எல்லாமே மறைந்து இருவருடைய அந்யோன்யம் கூடும் அப்படின்னே சொல்லலாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திரு நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலகட்டம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள தலைகீழ அதை புரட்டி புரட்டி வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்கு நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. அதே போல நீங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ் இது வரைக்கும் பிரச்சனையா இருக்கு சார், எனக்கும் பார்ட்னருக்கும் எட்டா எட்டாம் பொருத்தம் அப்படின்னு சொன்னா கூட அது எல்லாமே மனக்கசப்புக்கள் குறைகள் எல்லாமே தீர்ந்து ஏதோ நான் பார்ட்னர்ஸோட அமைப்பு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. புதிதாக பார்ட்னர்ஸ் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகின்றது. சிறுதூர பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது.
ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். மன்னிக்கவும், ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். அது உங்களுக்கு ஒன்பதாம் வீடு. ஸோ சிறுதூர பிரயாணம் சிலருக்கும், நீண்ட தூர பிரயாணம் சிலருக்கும். அது ஜாதக ரீதியான அமைப்புல தான் இருக்கும், பார்க்கணும். இந்த ஜாதக சிறுதூர பிரயாணமா, நீண்ட தூர பிரயாணமா, வெளிநாட்டு பிரயாணமான்றது ஜாதகத்து அடிப்படையில். இந்த பார்வைக்கு என்ன பலன் அப்படின்னா, ஏழாம் பார்வைக்கு சிறுதூர பயணம், ஒன்பதாம் பார்வைக்கு நீண்ட தூர பயணம் அமையும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. தந்தை வழி மூலம் ஆதாயம் கிட்டும், தந்தையின் மூலம் உங்களுக்கு ஆதரவு கிட்டும். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் இன்னைக்கு அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கின்றது. ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நான் படித்த, நான் எனக்கு வித்தை சொல்லிக் கொடுத்த, எனக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை நான் பார்த்தேன், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன் அப்படின்னு சொல்ல சொல்லி மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. கோவிலுக்கு போனேன், கோவில் அங்கங்கே அன்கிளீனாக இருந்தது. எல்லா பக்தர்கள் எல்லாமே அந்த வா பழம் சாப்பிட்டு அந்த தொன்னை பிரசாதம் சாப்பிட்டு அந்த தொன்னையை கீழே போடுறது, வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா அந்த பிரசாத தோல் அப்படியே போட்டுறது. ரொம்ப நாங்கள் என்னால் முடிஞ்ச அந்த ஆலயத்தொண்டு பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் கட்டகம் உள்ளது. ஸோ ஆலயத்துல போய் ஆலய திரு திரு உழவார பணின்னு சொல்லுவாங்க. இந்த உழவார பணி பண்றதே வந்து ரொம்ப நல்லது. சிறு சிறு குப்பையை நீங்க தூக்கி அப்படி விட்டாலும் உங்களுக்கு புண்ணிய கணக்குல பல மடங்கு உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆலய தொண்டு செய்வது நல்லது. ஒரு ஆலயத்திற்கு தான கோவில் கட்டுறாங்கன்னா ஒரு செங்கல் வாங்கி கொடுக்கறதோ, சிமெண்ட் வாங்கி கொடுக்கறதோ, மண்ணு வாங்கி கொடுக்கறதோ, இல்லை உங்களால முடிஞ்சதை ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, அதெல்லாமே வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கும். அப்படின்னு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீன ராசி, உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கிறார். பதினோராம் வீட்டை எதிர்பாராத தனவரவு, தொழில் வாய்ப்புகள். என்ன அப்படின்னா பத்தாம் இடத்திற்கு ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம்ன்றது பத்துக்கு ரெண்டாம் இடம், பத்துன்றது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். ஸோ ஒரு தொழில் மூலமாகவோ பணம் உத்தியோகம் மூலமாகவோ உங்களுக்கு பணம் வரும் வாய்ப்பு, இன்க்ரிமெண்ட்டு, உத்தியோகமாக இருந்தால் இன்க்ரிமெண்ட்டு, தொழிலாக இருந்தால் அதற்குண்டான பண வரவு, லாப, எதிர்பாராத ஆர்டர்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த தொழில் ஆரம்பிக்கலைனாலும் அந்த ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகின்றது. ஸோ அதுக்கு பார்ட்னர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு மிக நல்ல காலமாக காணப்படுகின்றது. கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி இல்லையா, மன சஞ்சலத்தை கொடு, எனக்கு இந்த காரியம் நடக்குமா நடக்காதான்னு சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அது காரியத்தில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் ஒரு காலகட்டமாகவும் விளங்குகின்றது. ஸோ ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவான், அதிசாரம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. நாற்பத்தெட்டு நாள்ல நீங்க வேணா ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மாசம் ஆகும். அதில் வர்ற சான்ஸை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. அது எந்த எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம்.
என்ன நேயர்களே, ரிஷபராசி உங்களுக்கு எப்படி இருக்கு? சொன்னதெல்லாம் நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு கேட்டுட்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.